வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழன்னு மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி. ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பல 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 மழ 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 மழன்னு மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, வர்றாரு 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 மிஸ்டர் தெனாலி ராமந்தா. உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி.
ஷோ, இந்த மாப்பிள்ளை எங்கே போனான்னு தெரியல. பசி வேற வயிற்றுல பல்லாங்குழி ஆடுனுக்குது. பாக்கெட்டில் எவ்வளோ இருக்குது? ஆ, நாலணா. இந்த நாலு நாவுக்கு என்ன கொடுப்பான்?
ஐயா.
என்ன பிச்சையா? இந்த நாலுனா போய் வயிறார சாப்பிட்டு என்ன வாழ்த்திட்டு போ.
என்ன அநியாயம்! தூய தமிழில் ஐயா என்று கூப்பிட்டால் பிச்சைக்காரன் என்கிறார்களே. ஐயா, நான் பிச்சைக்காரன் இல்லை, தமிழாசிரியர்.
ஆ, வாத்தியாரா? என்ன வாத்தியார்ன்ற வேட்டி ஜிப்பா போட்டுன்னு பழமாறு இருக்கிற?
ஐயா, அந்த காலத்திலிருந்து தமிழர்களுடைய உடையே இதுதான் ஐயா.
ஆ,
வெள்ளைக்காரர் ஆண்டதால் மேலே ஒரு சொக்காயும் கீழே ஒரு குழாயும் போட்டு திரிந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஏன்பா நான் எதையோ போட்டுன்னு திரியிறேன், நீ ஏன்பா காலங்கத்தால் பிளேடு போடுற?
பிளேடு போடுதல் என்று சொல்லக்கூடாது, தமிழில் ரம்பம் போடுதல் என்று சொல்ல வேண்டும்.
ஆ, ஏன்பா என் இஷ்டம், நான் என்ன வேணா சொல்லுவேன், உனக்கு என்ன வேணும்ப்பா?
இந்த விலாசம் எங்கு உள்ளது?
அந்த வீட்டில் விசாலன்னு ஒரு பொண்ணு இருக்குது, அதுக்கிட்ட எடுத்து போய் இந்த லெட்டரை கொடுத்துரு.
விசாலம் இல்லை, விலாசம் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள்.
ம், அட்ரஸா? அப்படி கேட்க வேண்டியது தானே. ஆமாம், இந்த அட்ரஸுக்கு போய் நீ என்ன பண்ண போற?
இந்த விலாசத்தில் உள்ள ஒரு பெண்ணுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்க ஆசிரியர் தேவை என்று கேள்விப்பட்டேன்.
ம், ஆ,
மாதம் பத்தாயிரம் ஊதியம் என்று சொன்னார்கள்.
இங்கிலீஷ் வாத்தியாருக்கு ஐயாயிரம் தான் சம்பளம், தமிழ் வாத்தியாருக்கு பத்தாயிரமா?
ஐயா, தாங்களா தரப்போகிறீர்கள்? யாரோ தரப்போகிறார்கள். இடுவார் பிச்சையை கெடுவார் ஏன் கேட்க வேண்டும்?
பழமொழியா? பத்தாயிரம் ஒன்று வாங்க விடக்கூடாது, ஆட்டையை போட்டுடுறேன். ஆ, இந்த அட்ரஸ் தானே?
ஆ,
நேராக போய் லெஃப்டில் திரும்பினீங்கன்னா அங்கே ஒரு கோயில் வரும்.
அதற்கு அருகில் உள்ளதா?
ஐயோ, ஏங்க அர்ஜென்ட் பண்ணுறீங்க? அந்த கோயிலில் சாமியை கும்பிட்டு டுவெல் பியில் ஏறி தாம்பரத்துக்கு போங்க.
ஏன் தாம்பரம் செல்ல வேண்டும்?
தாம்பரத்தில் தாங்க இந்த அட்ரஸே இருக்குது. அங்கே போனீங்கன்னா கரெக்டாக சொல்லிடுவாங்க.
மிக்க நன்றி ஐயா.
ஆ
உங்களை மாதிரி நல்லவர்கள் இருப்பதனால் சென்னையில் மீண்டும் மழை பெய்கிறது. நீங்கள் நீடூடி வாழ வேண்டும்.
சரி,
வருகிறேன்.
வாத்தியார் அட்ரஸ் நம்ம கையில் கொடுத்துட்டு போட்டாரு. டுவெல் பி தாம்பரமே போவாது. பத்தாயிரம் சம்பளமா? மச்சான் எங்க இருந்தாவது கேட்டால் பங்குக்கு வந்துடுவான். பத்து மாதம் கஷ்டப்பட்டா கூட பத்தாயிரம் கிடைக்காதே. இந்த பத்தாயிரத்தை ஆட்டை போட்டுற வேண்டியதான். ஒரே ஒரு தடவை சொல்லிட்டேன், ஆகாக காகா.
வணக்கம் ஐயா.
யார் நீங்க?
நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வதெப்படி?
ஆ, அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆ ஆ தங்கள் செல்ல மகளுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்க ஒரு தமிழாசிரியர் தேவை என்று தாங்கள் கூறியிருந்ததாக தரணியில் கேள்விப்பட்டேன்.
ஆனா எனக்கு ஒன்றும் புரியல, யார் நீங்க?
அதான் தங்களை நாடி வந்திருக்கின்றேன். நான் ஒரு தமிழாசிரியர். என் பெயர் சிவலிங்கம். வணக்கம்.
ஓ, தமிழ் வாத்தியார் வேலைக்கு வந்திருக்கீங்களா?
ஆமையா. மாத சம்பளம் பத்தாயிரம் தானே?
அது மாத சம்பளம் பத்தாயிரம் தான்.
ஆ ஆ
ஆனா வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடி உங்க தமிழ் புலமையை நான் டெஸ்ட் பண்ணுவேன்.
என்னடா இது, தமிழுக்கு வந்த சோதனை. சரி, கேள்விகளை நீர் கேட்கிறீரா அல்லது நான் கேட்கட்டுமா?
ஆமா, நீங்க பெரிய திருவிளையாடல் சிவபெருமான் டைலாக் விடுறீங்களா? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
கேளுங்கள்.
உண்மையிலேயே உங்களுக்கு தமிழ் தெரியும்னா தமிழ்ல ஒரு திருக்குறள் சொல்லுங்க.
என்னடா இது, இந்த ஆளு திருக்குறள்லாம் கேட்குறான். பஸ்ஸில் வேற நம்ம தொழிலுக்கு போய் பலகாலம் ஆகுது. ஜனகன மன அதிநாயக ஜெயகே பாரத பாக்யவிதாதா.
ஹலோ, நிறுத்துங்க.
ப
திருக்குறள் கேட்டா ஸ்கூல் பிரேயர்லாம் பாடுறீங்க,
அதை எழுதியவரும் தாடி வைத்திருந்தார், இதை எழுதியவரும் தாடி வைத்திருந்தார். கொஞ்சம் பொறுத்துக் கொள்ளக்கூடாதா?
அதெல்லாம் முடியாது. திருக்குறள் சொல்லுங்க. ஆ,
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூ
ஏங்க இப்ப எதுக்கு துப்புனீங்க?
தூவும் மழை என்று சொல்ல வந்தேன் ஐயா.
அப்படியா? ஆ, நீங்க தமிழ் வாத்தியார் தான், நான் ஒத்துக்கிறேன்.
அதற்குள் எப்படி ஒப்புக்கொண்டீர்கள்?
இல்ல, இதுக்கு மேல பேசினா நான் முழுசா நனைஞ்சிருவேன். அதான்.
நகைச்சுவை.
அப்பா, யார் இந்த தாத்தா?
தத்தாவா?
தாத்தாங்குது வேஷ்டி ஜிபா பார்த்த உடனே தாத்தான்ட்ட. தாத்தா இல்ல, தமிழ் வாத்தியார். வாத்தியார, இதான் என் பொண்ணு.
செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, சேற்றில் வளர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ, மனசுக்குள்ளே தாகம் வந்துச்சோ,
வந்தல்லோ வந்தல்லோ
மயிலிறகில் வாசனை வந்துச்சோ,
வந்தல்லோ வந்தல்லோ
தமிழ் படிக்க ஆசை வந்துச்சோ.
வந்தல்லோ வந்தல்லோ.
ஏங்க எதுக்கு என் பொண்ணை இந்த லுக்கு விடுறீங்க?
தவறு. தமிழ் பார்வை பார்த்தேன்.
ஆ,
தங்கள் மகளுக்கு தமிழ் வருமா என்று உற்று பார்த்தேன்.
அப்படியா? அப்ப கிட்டக்க போய் நல்லா பாருங்க.
விலகி வாருங்கள். ஏனம்மா, நீ எதுவரை படித்திருக்கிறாய்?
ம், நான் பிளாஸ்ட் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
பிளாஸ் டூ என்றால் என்ன?
பிளஸ் டூ இல்ல, பிளஸ் டூ.
ம் ஆ தவறு. பிளஸ் டூ என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடாது, தமிழில் கூட்டல் இரண்டு என்று சொல்ல வேண்டும்.
ம்,
இவ்வளவு படித்திருக்கிறாய், பிறகு ஏன் உனக்கு தமிழ் சரியாக வரவில்லை? ஏன் தமிழை இப்படி கடித்து குதறி துப்புகிறாய்?
நான் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சேன், அதனால தமிழ் சரியா வராது.
தமிழனுக்கு பெருமையே தமிழ் தெரியாது என்று கூறுவதுதான். திடீரென்று உனக்கு ஏன் தமிழ் கற்க இவ்வளவு ஆர்வம்? ஏதாவது அரசியல் கட்சியில் சேர்ந்து விட்டாயா?
No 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 no.
ஆ, பிறகு ஏன் தமிழ் கற்க பிரியப்படுகிறாய்?
இப்ப தமிழ் பிலிம்ஸ்ல வர சாங்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் அர்த்தம் புரியுது, சரியாவே தமிழ் தெரியல, அதனால தான்.
ஆஹா, திரைப்பட பாடலை புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதால் தித்திக்கும் தமிழை கற்றுக்கொள்ள நினைக்கிறாயே தாயே, உன்னை நினைத்தால் எனக்கு பெருமையாக இருக்கிறதம்மா. உனக்கு எந்த பாடலுக்கு விளக்கம் வேண்டும் என்று கூறு, என்னால் முடிந்தால் சொல்லித் தருகிறேன்.
சிரிச்சு சிரிச்சு வந்தா சீனா தானாட்டோ, அதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு மதுரை தமிழ்ச்சங்கத்தை பற்றின்னு வந்தா கூட விளக்கம் சொல்ல முடியாதே. இது மிகவும் எளிமையான பாடலம்மா.
எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
சிரித்து சிரித்து வந்தால் சீனா தானா டோய். சிரித்து சிரித்து வந்தால், சிரித்துக்கொண்டே வந்தால் சீனா தானா சிக்கிக் கொள்வாய் தன்னாலே. சிறுக்கி சிறுக்கி மகள். சிறுக்கி என்றால் சின்னத்தனமான புத்தி உடைய பெண். அவளது மகள் எப்படி இருப்பாள்? தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலைதானே. அவள் காணாமல் போனதில் என்ன வியப்பு? இதுதான் இந்த பாடலின் கருத்து.
அடாடாடாடாடா, உங்க தமிழ் புலமையை நினைக்கும் போது எனக்கு அப்படியே புல்லரிக்குது. நீங்க தான் எங்க குடும்ப வாத்தியார். வாத்தியார்னு சொல்ல வந்த. உள்ள போல வாங்க. வாமா.
இந்த பீடிக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்குள்ள எனக்கு தெரிஞ்ச தமிழை மறந்துடும் போலுக்குதே. துட்டை கொடுத்தானா சரி.
Sir sir,
I've got an itch I can't scratch, I'm missing a piece that completes a whole part of me, an open wound scar to see. Everybody come here, gather round, welcome to the freak show, the best in
இங்க தமிழ் வாத்தியார் வந்திருக்காரா?
வந்திருக்காரு. நீங்க?
நான் அவருடைய அம்மா.
தமிழ் வாத்தியார் உங்க புள்ளையா? நம்பவே முடியலையே.
முதல்ல அவங்க அப்பா கூட நம்பவே இல்லை. அப்புறம் நான் சொல்லி சொல்லி ஒரு மாதிரியா நம்ப வச்சுட்டேன். நான் அவனுக்கு பசும்பால் ஊட்டி வளர்க்கல,
பின்ன கழுதப்பால் கொடுத்தா வளர்த்தீங்க?
தமிழ் பாலை ஊட்டி வளர்த்திருக்கேன்.
ஓ, அதான் தமிழ் அறிவு கொட்டுதா? என்ன இருந்தாலும் உங்களுக்கு அவ்வளோ பெரிய புள்ளையா? நம்ப முடியலையே.
எனக்கு சின்ன வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சு. அதான் பாக்குறதுக்கு அவன் இப்போ எரும மாடு மாதிரி இருக்கான்.
நீங்க இங்கேயே இருங்க, நீங்க வந்திருக்கிறதா நான் போய் சொல்றேன், சந்தோஷப்படுவேன்.
வேணாம் வேணாம், அவன் சந்தோஷப்பட மாட்டான்.
என்னங்க அம்மா வந்திருக்காங்கன்னு சொன்னா சந்தோஷப்பட மாட்டாரா? ஏன்?
என்கிட்ட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு ஓடி வந்துட்டான். நான் வந்திருக்கேன்னு கேள்விப்பட்டா கோவத்துல எனக்கு அம்மாவே இல்ல, செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிடுவான்.
ஓ,
ஆனா என்னதான் இருந்தாலும் பன்னெண்டு மாசம் அவனை சுமந்து பெத்த வயிறு இது.
பன்னெண்டு மாசமா?
ஏதோ அவசரத்துல ரெண்டு மாசம் எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. உடையா, அவனை நினைக்கும் போது என் வயிறு பத்திக்கிட்டு.
அழாதீங்க, நீங்க இங்கேயே இருங்க, நீங்க வந்திருக்கிறதா நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
கையெடு. எப்படியும் ஒர்க் அவுட் ஆயிடும்னு நினைக்கிறேன்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். அடுத்ததாக ஒருவருக்கு
அதெல்லாம் விடுங்க. ஆரிய உதடுகள் உன்னுது, திராவிட உதடுகள் என்னது, அதுக்கு என்ன அர்த்தம்?
நல்ல சந்தேகம். ஆரிய உதடுகள் என்றால் சாயம் பூசிய சிகப்பான உதடுகள், திராவிட உதடுகள் என்றால் சாயம் பூசாத கருப்பான உதடுகள் என்று பொருள். அதை புரிந்து கொண்டு
பாடெல்லாம் ஒழுங்கா நடக்குதா?
நடந்து கொண்டிருக்கிறது.
வாத்தியார, ஒரு விஷயத்தை என்கிட்ட மறைச்சிட்டீங்க.
நான் எதையும் மறைக்கவில்லையே, நான் தமிழாசிரியர் தான்.
அது இல்ல,
என்ன இல்லை என்கிறீர்கள்? நான் தமிழாசிரியர் தான்.
அதெல்லாம் சரிதான். உங்களுக்கு ஒரு அம்மா இருக்காங்கன்னு என்கிட்ட ஏன் சொல்லல?
என்ன ஐயா விந்தையாக இருக்கிறது. உலகில் பிள்ளை என்று ஒருவர் இருந்தால் அம்மா என்று ஒருவர் இருக்கத்தானே செய்வார்கள். நான் என்ன அம்மா இல்லாமல் ஆகாயத்தில் இருந்தா குதித்தேன்? இதை நான் எதற்காக சொல்ல வேண்டும்?
வாத்தியார, உங்களுக்கு ஒரு அழகான அம்மா இருக்காங்கன்னு என்கிட்ட ஏன் சொல்லல?
அழகான அம்மாவா? எனக்கா? எனக்கு அப்படி யாரும் இல்லையே. என்னுடைய தாயார் செத்து விட்டார்கள்.
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரியும். நான் போய் உங்க அம்மாவை கூப்பிட்டு வரேன் பாருங்க.
இல்லாத அம்மாவை எங்க ரைட்டுன்னு வருவான் தடியன்? ஒன்னும் புரிய மாட்டேதே. ஏதாவது வில்லங்கத்துல மாட்டி விட போறானா?
வாத்தியார, யாரு வந்திருக்காங்கன்னு பாருங்க, வாங்க.
ஹாய்,
யார் இந்த அம்மையார்? எங்கோ பார்த்த மாதிரி இருக்கிறதே.
பார்த்தாமா இருக்கா? இதான் உங்க அம்மா.
அம்மாவா? அதெல்லாம் சும்மா, இவர்கள் யார் என்றே தெரியாது.
பாத்தீங்களா, என் மேல உள்ள கோபம் அவனுக்கு இன்னும் தீரல. அதான் என்ன அம்மா இல்லைன்னு சொல்றான்.
வாத்தியார, என்ன இருந்தாலும் இவங்க தான் உங்க அம்மா, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம்.
ஐயா, புரிந்து கொள்ளாமல் பேசுகிறீர்களே. பாருங்கள், நான் கருப்பு, அவர்கள் சிவப்பு. அவர்கள் எப்படி என் அம்மாவாக இருக்க முடியும்?
டேய், நான் எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நீ ஜாடையிலையும் கலர்லயும் உங்க அப்பாவை அப்படியே உரிச்சு வச்சிருக்கேன்னு.
உரித்து வைப்பதற்கு நான் என்ன வாழைப்பழமா? நீங்கள் யாரோ நான் யாரோ?
இந்த பாருங்க வாத்தியார, ஏதோ உங்க அம்மா மேல கோபம் இருக்கலாம், அதுக்காக நீ யாரோ நான் யாரோன்னு சொன்னா பெத்த வயிறு பத்தி எரியாது.
பற்றி இருந்தால் தண்ணீர் ஊற்றி அணையுங்கள். ஆண்டவன் மீது ஆணையாக இவர்கள் யார் என்றே எனக்கு தெரியாது.
என்னங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு?
நான் சொல்லல அவன் ஒத்துக்க மாட்டான்னு. எங்க குடும்ப ரகசியம் ஒண்ணு இருக்கு, அத சொன்னாதான் அவன் கோபம் தீரும்.
குடும்ப ரகசியமா? உடனே சொல்லுங்க.
ஆகாக காக ஆ
அதேதான். நீயா?
நான் தான். ஆ, இப்ப சொல்லு, நான் உன் அம்மா தானே?
ஆமா, அம்மாதான்.
ஆகாக காகாக்கு அவ்வளோ மகிமையா?
ஆமா.
அம்மா, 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 அம்மா.
மகனே, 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 மகனே.
ஐயா, தாயும் சேயும் இணைந்திருக்கின்றோம், உரையாட வேண்டும். தனியாக சென்று வரலாமா?
தாராளமா பேசுங்க.
வேணாம் வேணாம், எதுவா இருந்தாலும் பெரியவங்க நீங்க, உங்க எதிரிலேயே பேசட்டும், தனியாலாம் வேணாம், நான் போக மாட்டேன்.
பையன் தானே கூப்பிடுறாரு, போங்களேன்.
அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, பழைய கோவத்தெல்லாம் வச்சுக்கிட்டு என்னை தனியா கூட்டு போய் மொக்குனாலும் மொக்குவா. வேணாம், நான் இங்கேயே இருக்கிறேன்.
என்ன வார்த்தை சொல்லிவிட்டீர்கள் அம்மா? தாயை அடிப்பவன் மனிதன் ஐயா?
இல்லை.
வா.
நான் வரல.
ஏய் நாதேரி, வர்றியா? தூக்கி போட்டு மிதிக்கவா? வா
ஏய் உர்ரா ஐயா,
பொறம்போக்கு. நானே தமிழ் வாத்தியார் வேஷம் போட்டு இங்க வந்து ஏமாத்தி நிற்கிறேன். நீ எதுக்குடா இங்க வந்த?
தனியா வந்து ஆட்டைய போறியா? பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்னு என்னை காட்டி விட்டு வந்துட்ட இல்ல நீ?
பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்னு யார் சொன்னே?
ரோட்ல இப்பதான் ஒருத்தன் என் அட்ரஸ் அமைக்கிட்டாங்க, பத்தாயிரம் ரூபாய் போச்சு, என் அட்ரஸ் அமைக்கிட்டான் பத்தாயிரம் ரூபாய் போச்சுன்னு கத்தினே போனான். அதுல இருந்து நான் கண்டுபிடிச்சேன்.
ஏய், மரியாதையா எங்கேருந்து ஓடிப்புடு, இல்ல பொம்பளை வேஷம் போட்டு வந்து ஏமாத்துறேன்னு போட்டு குத்துருவேன்.
போட்டு கொடு, நானும் போட்டு கொடுக்குறேன். நீ தமிழ் வாதிரே கிடையாது, உனக்கு ஆனா உணவே தெரியாது, பக்கா லோக்கல்னு.
டேய், என்னத்துக்குடா கத்துற? உனக்கு என்னடா வேணும்?
ஒரு ஐநூறு ரூபாய் வாங்கி கொடு, நான் போயினே இருக்கேன்.
ஐநூறு ரூபாய் கொடுத்தா போயிடுவியா?
போயிடுவேன், சாயங்காலம் திரும்பி வந்துடுவேன்.
அப்பா. டேய், என்னடா இது, நான் என்ன சம்பளமே வாங்கலடா.
அம்மா வந்திருக்காங்கன்னு அட்வான்ஸ் வாங்கி கொடு.
என்னடா ஓவரா போய் நிக்கிற? அடிச்சு மூஞ்சி கீழ குழப்பிடும் பாத்துக்க.
நான் இங்க தான் இருப்பேன்ற, நீ என்ன நெக்கலா பேசுற?
ஏய் மரியாதை வெளியே போ. ஏய் போடா.
ஆ போக மாட்டேன். ஏய் ஏய் இது பார், மேல கை வச்சுன்னு வச்சா அவள் தான் மூஞ்சி எகிரிடும்.
ஏய் போ. ஏய் இதோ என்னடா என்ன உனக்கு துட்டு கொடுத்தா ஆகணுமா?
என்கிட்ட வச்சுக்கிறேன் நீ இது பார், மச்சு கட்டினு வை பிஞ்சிடுவேன் ராஸ்கல்.
என்ன கட்டாயமா அப்படி எழுதிக்குதா இதுனா?
என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அது ஒன்றுமில்லை. தாய் மகனும் சேர்ந்தால் குத்திக் கொள்வோம், அடித்துக் கொள்வோம், விளையாடிக் கொள்வோம். நீ எங்க இங்கு வந்தாய்? தமிழ் பாடத்தில் ஏதாவது சந்தேகமா?
இல்ல இல்ல, எனக்கு ஆண்டிய பார்த்த உடனே எனக்கும் உங்களை மாதிரி புடவை கட்டிக்கணும்னு ஆசையா இருக்கு.
பார்த்த உடனே
ஆண்டி கட்டி விடுறீங்களா?
ஓகே, தாராளமா.
புடவை கட்டி விடுறதா? அம்மா அதெல்லாம் செய்ய மாட்டார்கள்.
ஏன் செய்ய மாட்டேன்? நான் செய்வேன், நான் கட்டி விடுறேன்.
இல்லை, இதற்கு நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன்.
நீ என்ன ஒப்புக்கொள்வது? நீ மட்டும் தமிழ் கத்துக் கொடுக்கலாம், நான் புடவை கட்ட கத்துக் கொடுக்க கூடாதா? நான் கத்துக் கொடுப்பேன்.
இல்லை அம்மா, இந்த வில்லங்கம் எல்லாம் வேண்டாம், சொன்னால் கேள்.
நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, நாங்க பேசிக்கிறோம். இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம்.
இல்லை அம்மா, நான் எதற்காக கூறுகிறேன் என்று புரிந்து கொள். உன்னுடைய நன்மைக்காகத்தான் நான்.
நீ வாமா, இதை காட்டிட்டு புடவை கட்டிக்கலாம்.
அம்மா கையை விடுங்கள். இல்லை அம்மா, இப்பொழுது என் அம்மா வந்து உனக்கு புடவை கட்டினால் பிற்பாடு நீ கடவுளே கடவுளே என்று கதற வேண்டியிருக்கும். அதனால் தான் வேண்டாம் என்று கூறுகிறேன்.
நான் அப்புறமா வந்து தனியா கட்டி விடுறேன்.
வா, புடவை கிடவு கட்டுறேன்னா அடிச்சு கையை ஓட்டு புத்தூர் கட்டு போட்டுருவேன்.
ஆ
சார், பேப்பர் படிக்கிறீங்களா?
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே, உட்காருங்க.
ஆமா, பேப்பர்ல என்ன நியூஸ்?
ஈவ் டீசிங்கில் சாமியார் கைது, மாணவி கண்ணீர் பேட்டி.
ஆ, சாமியார்லாம் ஈவ் டீசிங் ஆரம்பிச்சிட்டாங்களா? வேற ஏதாவது படிங்க.
பிரபல சாமியாருக்கு ஜாமீன் மறுப்பு.
ஆ, பேப்பர் திறந்தாலே சாமியார் நியூஸாவே இருக்கு. பேப்பர் படிச்சது போதும், தூக்கி போடுங்க.
உங்களை என்னால தூக்க முடியாது.
குறும்பு. ஆமா, என் பையனுக்கு பத்தாயிரம் ரூபாவா சம்பளம்?
ஆமா,
எப்ப தருவீங்க?
அவர் வேலைக்கு சேர்ந்து பதினஞ்சு நாள் தான் ஆகுது. மாசம் முடிஞ்சவன தான் தருவேன். ஏன் கேக்குறீங்க?
அதை நான் எப்படி சொல்றது? நான் அத அது வந்து தமிழ்வாதியருடைய அப்பா வியாதியில கஷ்டப்படுறாரு.
பரவாயில்ல சொல்லுங்க. வியாதியில கஷ்டப்படுறாரா? என்ன வியாதி?
அத நான் எப்படி சொல்றது?
ஐயோ, அழாம சீக்கிரம் சொல்லுங்க.
யோ, சீக்கிரம் சொல்றதுக்கு நான் என்ன மனப்பாடமா பண்ணிட்டு வந்திருக்கேன்? யோசிச்சு தானே சொல்லணும்.
சரி, யோசிச்சே சொல்லுங்க.
அவங்க அப்பாவுக்கு கால்ரா வந்து காலை எடுத்துட்டாங்க.
கால்ரா வந்தா ஏன் கால் எடுக்கணும்?
கால்ரா காலு ரைமிங் கரெக்டா இருக்கு இல்லையா, அதான் டாக்டர் குழம்பி போய் காலை அறுத்துட்டாரு.
அப்ப அவரால் நடக்க முடியாத?
ஆமா, அதனாலதான் அவருக்கு ஒரு வீல் சேர் வாங்கணும்.
ஓ,
அதுக்காக என் பையன் சம்பளத்துல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸா கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
கொடுக்கலாம், தப்பு இல்ல. இருந்தாலும் ஒரு வார்த்தை தமிழ் வாத்தியார்கிட்ட கேட்டுடுவா.
தாராளமா கேளுங்க, அவன் வேணானே சொல்ல மாட்டான். ஏன்னா அவங்க அப்பா மேல அவனுக்கு ரொம்ப பிரியம்.
ஓ,
ஆனா அவங்க அப்பாவுக்கு கால் போயிடுச்சுன்ற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சா அவன் தற்கொலையே பண்ணிப்பான்.
அப்பாவுக்கு கால் போன விஷயம் தமிழ் வாத்தியாருக்கு தெரியாதா?
தெரியக்கூடாது. ஏன்னா முன்னாலேயே அவன் அப்பா உங்க கால் எனக்கு வேணாம், நான் என் சொந்த கால்லயே நிக்கிறேன்னு பந்த கால் போடுறதுக்கு முன்னாலேயே வீட்டை விட்டு ஓடி வந்துட்டான்.
ஐயோ, கேட்கறதுக்கே சோகமா இருக்கு.
ம்,
இருங்க, நீங்க கேட்ட பணத்தை நான் எடுத்துட்டு வரேன்.
எடுத்துட்டு வாங்க. ஆ, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. பத்தாயிரம் ரூபாய் வந்த உடனே இந்த கருமத்தெல்லாம் கட்டி போட்டு ஒரு லுங்கியை வாங்கி மடிச்சு கட்டி ஃப்ரீயா போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இந்தாங்க நீங்க கேட்ட பணம்.
கொடுங்க.
வீல் சேர் வாங்கணும்னு சொன்னீங்களே, பத்தாயிரம் ரூபாய் போதுமா?
ரொம்ப கரெக்ட். பத்தாயிரம் ரூபாயில நாலு வீல் மட்டும் வாங்கிக்கிறேன். சேர் வாங்குறதுக்கு இன்னொரு ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படும்.
அது ஐயாயிரம் ரூபாய் எப்படி?
வேணாம், நீங்க யோசிக்காதீங்க. பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க, நான் வீல் சேர் செகண்ட் ஹேண்ட்ல வாங்கிக்கிறேன். கொடுங்க.
ஐயா கொடுக்காதீர்கள்.
இந்தா வாங்கிக்கங்க. ஏன்?
என் தாயார் இங்கு வந்தவுடன் ஏதாவது சோக கதையை சொல்லி காசு கட்டியிருப்பார்களே.
நல்ல கதை சொல்லி தான் காசு கேட்டாங்க, அதான் கொடுக்குறேன்.
கொடுங்க.
அவ்வளவும் பொய் ஐயா.
ஆ
என் தாயாருக்கு சரக்கடிக்கும் பழக்கம் இருக்கிறது.
ஆ
அதற்குண்டான செலவிற்குத்தான் இது.
இல்லை இல்லை, அந்த பழக்கமே எனக்கு கிடையாது. வேண்டுமானால் என் கை நடுங்கிறதா என்று பாருங்களேன்.
நிலநடுக்கத்தை விட அதிகமாக இருக்கிறது.
இப்பொழுது பாருங்கள், நடுங்கவில்லை. கொடுங்கள்
ஐயோ கொடுக்காதீர்கள்,
இந்தாங்க. ஆ
கொடுங்கள் கொடுங்கள் கொடுங்கள்.
கொடுக்காதீர்கள், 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 சொன்னால் கேளுங்கள், கொடுக்காதீர்கள்.
ஐயா ஐயா வணக்கம்.
யார் நீங்க?
தமிழ் ஆசிரியர் தேவை என்று கேள்விப்பட்டேன், அதான் வந்துள்ளோம்.
தமிழ் வாத்தியார வேலைக்கு சேர்த்து பதினஞ்சு நாள் ஆச்சு, நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க.
நானும் பதினைந்து நாட்களுக்கு முன் வந்து இந்த விலாசத்தை கேட்ட பொழுது ஏதோ ஒரு தெரு பொறுக்கி தாம்பரத்தில் உள்ளது என்று சொல்லிவிட்டான் புறம்போக்கு.
என்னங்க இது, தமிழ் வாத்தியாரா இருந்துகிட்டு தாறுமாறா பேசுறீங்க?
இந்த விலாசத்தை தேடி நான் சென்னையை சுற்றிய பொழுது இந்த மக்கள் என்னை பார்த்து திட்டிய வார்த்தைகள் இது.
அடப்பாவமே, இங்க வேலைக்கு ஆள் சேர்த்தாச்சு, நீங்க வேற இடத்துல போய் தமிழ் வாத்தியார் வேலை கேளுங்க.
ஓ அப்படியா? நீங்கள் சேர்த்த தமிழ் ஆசிரியரை நான் ஒரு முறை பார்த்துவிட்டு செல்லலாமா?
இவர் தான் தமிழ் வாத்தியார்.
வணக்கம் ஐயா.
என்ன ஆச்சரியம், இவர் முகத்தில் வழுக்கை விழுந்துள்ளது.
யோ, திரும்பி நிக்கிறாரியா?
ஒரே ஒரு முறை இவர் முகத்தை காட்ட சொல்லுங்கள், நான் பார்த்துவிட்டு செல்கிறேன்.
இல்லை, நான் திரும்ப மாட்டேன்.
ம்,
சினிமா நடிகையை தான் மேக்கப் போடாமல் மூஞ்சை காட்ட மாட்டார்கள், நீங்க ஏன் காட்ட மறுக்கிறீர்கள்?
அது ஒரு தமிழாசிரியர் இன்னொரு தமிழாசிரியர் முகத்தை பார்க்கக்கூடாது என்று தொல்காப்பியத்தில் எழுதியிருக்கிறார்கள்.
வாத்தியார, ஏன் சின்ன பிள்ளை மாதிரி விளையாடிக்கிட்டு? நீங்க முகத்தை காட்டுறீங்களா இல்ல இந்த பணத்தை அம்மா கிட்ட கொடுத்துருவா?
ஆ கொடுங்க கொடுங்க.
வேண்டாம்.
நீயா?
இவரை தெரியுமா உங்களுக்கு?
இவன் தான் விலாசத்தை மாற்றி சொல்லி என்னை ரோடு ரோடாக அலைய விட்டவன்.
அப்போ நீ ஃப்ராடா?
எப்பவுமே நான் ஃப்ராடு தாங்க.
இப்படிப்பட்ட ஒரு நல்ல அம்மாவுக்கு இப்படி ஒரு புள்ள.
யாரு இவனா எங்க அம்மா?
நீ ஃப்ராடா? புடிங்கடா அவனை.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்ட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.